வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோல உதவியாளர் வேலை வாய்ப்புக்கு தேர்வு தள்ளி வைப்பு 10/12/2025 நம்மளுடைய தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி இந்த தேதி தள்ளி வச்சிருக்காங்கன்னா மறுபடியும் என்ன மறு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, எத்தனை மாவட்டத்தில் இந்த தேர்வு நடைபெறும், A to Z வரைக்கும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. நீங்களும் இந்த ஜாப்க்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான முக்கியமான அறிவிப்பு. அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும். வாங்க விரிவாக பார்க்கலாம். அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுத்துருக்காங்க. செய்தி வெளியீடு எண் 2963 10/12/2025. வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை அவங்க தான் இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மின் கம்பியால் உதவியாளருக்கான தகுதி தேர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எப்போ நடைபெறுதுன்னா 13/12/2025, 14/12/2025 ஆகிய தேதிகளில் மின் கம்பியால் உதவியாளர் தகுதி தேர்வு ஒயர்மேன் ஹெல்ப்பருக்கான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போயிருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தேதியில் நடைபெறதா இருந்துச்சு. தற்போது அத்தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக காரணங்களினால் 27/12/2025 மற்றும் 28/12/2025 ஆகிய தேதிகளில் கீழ்காணும் அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் நடைபெற உள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 13, 14ஆம் தேதி கொடுத்துருந்ததை நிர்வாக காரணத்துக்காக தள்ளி போட்டாங்க. 27, 28ஆம் தேதி வச்சிருக்காங்க. அந்த தேர்வு எங்கெங்க நடைபெறுதுன்னு சொல்லி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. தாங்கள் விண்ணப்பித்திருந்த தொழில் பயிற்சி நிலையங்கள் மூலம் தேர்வு தொடர்பான விவரங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான நுழைவு சீட்டினை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் எங்கே விண்ணப்பிச்சிங்களோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நுழைவு சீட்டு வாங்கிக்கலாம். அது ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, வட சென்னை, அதே மாதிரி அம்பத்தூர், கோயம்புத்தூர், திருப்பூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, நாகப்பட்டினம், திண்டுக்கல், மதுரை, சேலம். அடுத்து ஈரோடு, தஞ்சாவூர், நாமக்கல், வேலூர், விருதுநகர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, உளுந்தூர்பேட்டை, அதே மாதிரி ஒசூர், நாகர்கோவில், திருநெல்வேலி. மொத்தம் எத்தனை இடத்துல நடைபெறுது பாருங்க. மொத்தம் 21 இடத்துல நடைபெறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இயக்குனர் செய்தி, மக்கள் தொடர்பு செய்தின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அதோட இயக்குனர் தான் வெளியிட்டிருக்காங்க. சரி, இது மாதிரி அப்டேட்லாம் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் உங்களுக்காக நாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி கொண்டு வந்து போட்டுருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.